Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். லூக்கா 1:6 வசனம். லூக்கா 1:6. அவர்கள் இருவரும் கர்த்தருடைய சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இந்த வேத வசனத்தில் சகரியா எலிசபெத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. அவர்கள் கர்த்தருடைய சகல கற்பனைகளையும் நியமங்களையும் கை கொண்டு குற்றமற்றவர்களாக கர்த்தர் முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சகரியா எலிசபெத்து தம்பதியினர் அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாய் காணப்பட்டார்கள். நீண்ட நாட்களாக ஜெபித்து கொண்டிருந்தார்கள். ஜெபித்து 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 இனி இந்த ஜெபத்துக்கு பதில் வராது என்று சொல்லக்கூடியதான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். ஆனாலும் அவர்கள் ஆண்டவருடைய காரியங்களில் முனைப்பாய் செயல்பட்டார்கள். கர்த்தருடைய கற்பனைகளில் குற்றமற்றவர்களாக கர்த்தர் முன்பதாக நீதி உள்ளவர்களாக காணப்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானா அவர்கள் நம்முடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போகவில்லை, நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி அவர்கள் ஆண்டவருடைய காரியங்களில் பின்னடைந்து போகவில்லை, ஆண்டவருக்காக செயல்படுவதை நிறுத்திவிடவில்லை, ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்பதை அவர்கள் குறைத்து விடவில்லை, ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்வதில் அவர் விட்டுவிடவில்லை, தொடர்ந்து செயல்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, சகரியா தேவாலயத்தில் தூபம் காட்டுகிறதான அந்த பணிவிடையை செய்து கொண்டிருந்தார். ஆண்டவருடைய ஜெபத்தையே கேட்கவில்லையே, ஆண்டவர் என்ன பணிவிடை செய்வது, ஆண்டவருக்கு என்ன ஊழியம் செய்வது என்று சொல்லி அவர் சோர்ந்து வீட்டில் முடங்கி படுத்து கொள்ளவில்லை. ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்க வல்லவர் என்று சொல்லி ஆண்டவருக்காக முனைப்பாய் ஊழிய காரியங்களில் செயல்பட்டார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, அவள் பிள்ளை இல்லாதபடினாலே எத்தனை பேர் அந்த சகரியா எலிசபெத்தை பரியாசம் பண்ணியிருப்பார்கள். இவர்களை ஜெபித்து இவர்களை ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் இருக்கிறது. பாவிகளுக்கு, துன்மார்க்கருக்கு, ஆண்டவரை அறியாதவர்களுக்கு, ஆண்டவரை தேடாதவர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை செல்வம் இருக்கிறது. ஆனால் இவளுக்கு இல்லையே, இவள் என்ன பாவம் செய்தார்களோ என்று சொல்லி எத்தனை பேரை பரியாசம் பண்ணியிருப்பார்கள். இவருடைய தேவாலயத்தில் தூபம் காட்டுகிறார்கள், தேவாலயத்தில் பணிவிடை செய்கிறார்கள், தேவனுக்கு அடுத்த காரியங்களில் இருக்கிறார்கள், இன்னும் குற்றமற்றவர்களாக தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுகிறார்கள். ஏன் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கவில்லை என்று சொல்லி இவருடைய காது கேட்க எத்தனை பேர் நிந்தித்திருப்பார்கள், பரியாசம் பண்ணியிருப்பார்கள். ஆனால் இவைகள் எல்லாம் இருந்தும் சகரியா எலிசபெத்து சோர்ந்து போகவில்லை. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்க வல்லவர் என்கிறதான நம்பிக்கை விசுவாசம் உள்ளவர்களாக அவர்கள் செயல்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு சிலர் சில காரியங்களுக்கு ஜெபிப்பார்கள். அந்த காரியம் நடக்காவிட்டால் ஆலயத்துக்கு வருவதை நிறுத்தி விடுவார்கள். அந்த காரியம் நடைபெறாதபடினாலே ஜெபிப்பதை விட்டு விடுவார்கள். ஆண்டுடைய காரியங்களில் பின்னடைந்து நாளுக்கு நாள் பின்வாங்கி போகிறதை நாம் காண்கிறோம். ஆனால் இந்த தம்பதியினர் அப்படி இல்லை. குடும்பமாக அவர்கள் கர்த்தர் முன்பதாக குற்றமற்றவர்களாய் காணப்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை அந்த சகரியா தேவாலயத்தில் பணிவிடை செய்கிறவராய் காணப்பட்டார். இந்த எலிசபெத்து வீட்டில் தான் இருப்பார்கள். எனக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியம் தரவில்லை என்று சொல்லி என்னுடைய கணவர் ஆலயத்துக்கு போனால் போகட்டும், அவர் ஆண்டுடைய காரியங்களில் பணிவிடை செய்தால் செய்யட்டும், ஆலய காரியங்களில் அவர் செயல்பட்டால் செயல்படட்டும், நான் ஆண்டவரை தேட மாட்டேன், ஆண்டவருக்காக நான் வாழ மாட்டேன், ஆண்டுடைய கற்பனைகளை கை கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அந்த எலிசபெத்தும் பின்வாங்கி போகவில்லை. கணவர் எவ்வளியோ அவளியாக மனைவி இருந்தார்கள். கணவர் எப்படி ஆண்டுடைய காரியங்களில் முனைப்பாக இருந்தாரோ அதே போல் அந்த சகோதரி இருந்தார்கள். அவருடைய குடும்பமாக இருவரும் கர்த்தர் முன்பதாக குற்றமற்றவர்களாய் காணப்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை எதிர்பார்த்த நன்மை பெற்று விழாவை கிடைக்காவிட்டால் கூட கர்த்தருடைய காரியங்களில் அவர்கள் உறுதியாய் காணப்பட்டார்கள். நடந்தது என்ன? ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்தில் அவர் தூபம் காட்டும் போது கர்த்தருடைய தூதன் வந்து சொல்லுகிறாரு, உடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது என்பதாக. பாருங்க, அவர் நீண்ட நாட்களை ஜெபித்தார், ஜெபத்து பதில் வரவில்லை. இனி இந்த ஜெபத்துக்கு பதில் வராது என்று சொல்லக்கூடியதான முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அந்த நேரத்தில் கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறாரு, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபங்கள் ஒருவேளை தாமதிக்குமானா அந்த ஜெபம் மிகுந்த பலனை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஒருவேளை இந்த சகரியா தன்னுடைய வாலிப நாட்களில் ஆண்டோட சமூகத்தில் ஜெபித்தார், வாலிப நாட்களில் ஆண்டோட சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார், வாலிப நாட்களில் ஆண்டுடைய சமூகத்தில் பொருத்தனை கூட பண்ணியிருக்க கூடும். ஆனால் அந்த நாட்களில் ஜெபம் கேட்கப்படவில்லை. அந்த ஜெபம் தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுதலாக இருந்தது. ஆனால் அந்த ஜெபத்துக்கு பதில் வரவில்லை. ஆனால் பிந்தின நாட்களில் அந்த ஜெபத்துக்கு பதில் வந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இதில் நாம் புரிந்து கொள்வது என்ன? நம்முடைய ஜெபம் ஒரு நாளும் அது கேட்கப்படாமல் இருக்காது. அந்த ஜெபம் ஒரு நாளும் பதில் கொண்டு வராமல் இருக்காது. நம்முடைய ஜெபம் ஒரு நாளும் அது விருதாவாக்க வீணாக போகாது என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான காரியமாய் காணப்படுகிறது. நம்ம ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று சங்கீதம் 65:2 வாசிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்பதாக. ஆகையினாலே நான் ஜெபிப்பதை நிறுத்திவிடக்கூடாது. நம்ம ஜெபத்துக்கு பதில் வருகிற வரைக்கும் நான் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் வேதத்தில் வாசிக்கிறோம், கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை, கிரியை செய்யக்கூடாதபடிக்கு அவருடைய கைகள் குறுகி போகவில்லை என்பதாக. நம்முடைய ஜெபம் கேட்கக்கூடாதபடிக்கு ஆண்டுடைய செவிகள் மந்தமாகவில்லை. ஆகையினாலே நான் பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நான் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது அங்கே கொர்நேலியு என்று சொல்லக்கூடியதான ஒரு நூற்றுக்கு அதிபதி அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார். எவ்வளோ காலம் ஜெபித்தார்னு தெரியாது. ஆனால் திடீரென்று ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் வந்து சொல்கிறாரு, உன்னுடைய ஜெபங்களும் உன்னுடைய தான தர்மங்களும் தேவனுடைய சமூகத்தில் நினைப்போடுதலாக வந்தது என்பதாக. இப்போ அந்த கொர்நேலியு எவ்வளோ காலம் ஜெபித்தாருன்னு தெரியாது. ஆனால் ஜெபத்துக்கு பதில் வருகிற வரைக்கும், கர்த்தருடைய தூதன் வருகிற வரைக்கும், ஜெபத்துக்கு பதிலை அல்லது ஜெபம் கேட்கப்படன்னு சொல்கிற வரைக்கும் அவர் ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. என்ன கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் கூட நான் ஜெபத்தை விட்டுவிடவே கூடாது. ஜெபத்து பதில் வருகிற வரைக்கும் ஜெபத்தெல்லாம் போராடி கொண்டிருக்க வேண்டும். நான் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஜெபத்துக்கு பதில் வருகிற வரைக்கும் ஆண்டோட சமூகத்தில் நம்ம காத்திருக்க வேண்டியது மிக அவசியமாய் காணப்படுகிறது. நிச்சயமாகவே உன் ஆகார தண்ணீரை மேலே போடு, அநேக நாட்கள் பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த வசனத்துடைய அர்த்தம் வேறாக இருந்தாலும் நம்முடைய ஜெபம் அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை கொண்டு வரும். எலிசா சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையில் ஜெபத்து பதில் வந்தபோது அல்லது அந்த யோவான் பெற்றெடுத்த போது ஒருவேளை அந்த சகரியா அவர் சந்தேகப்பட்டார், அவர் ஊமையனாய் மாற்றப்பட்டார். அது ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த ஜெபம் கேட்கப்பட்டு யோவான் பிறந்தபோது யோவான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவராக ஒரு காணப்பட்டார். மாத்திரமல்ல, ஏரோது ராஜாவை கூட கடிந்து கொள்ளுகிறவராக, அவருடைய குற்றங்களை சுட்டி காட்டுகிறவராக காணப்பட்டார். ஆண்டவராக இயேசுவுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து அவருடைய ஊழியத்தை ஆரம்பித்து வைக்கிற ஒரு நபராக அவர் காணப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அவர் லேட்டாக நம்முடைய ஜெபத்தை கேட்டாலும் லேட்டஸ்டாக பதில் தருகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீ நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு காரியத்தை ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஜெபத்து பதில் வரவில்லை, சோர்ந்து போகாதுங்க. ஜெபத்து பதில் வரவில்லை, தளர்ந்து போகாதுங்க. ஜெபத்து பதில் வரவில்லைன்னு சொல்லி ஆண்டுடைய காரியங்களில் நின்று விடாதுங்க. ஆலயத்தில் ஒழுங்கா ஆலயத்தில் பங்கு பெறுங்க, ஆலய காரியங்களில் செயல்படுங்க, அதிகமாக ஜெபியுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியமும் தீமைக்கு செய்கிற தேவன் அல்ல, ஒரு காரியமும் அவர் கேளாதவர் போல இருக்கிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். அன்றையோட தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவள தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று பவுல் எழுதுகிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக ஆண்டவர் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் செயல்படும் போது நாம் எதிர்பார்த்திராத நேரத்தில் எதிர்பார்த்த காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். நம்பிக்கையற்ற நேரத்தில் இனி என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறாது என்று சொல்லி நாம் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் நாம் எதிர்பார்த்த காரியத்தை அல்லது நம்ம ஜெபித்த காரியத்தை நமக்கு தர அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆகையினால் ஆண்டோட சம ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் உங்களுடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. சகரியா எலிசபெத்து ஆண்டவருடைய ஜெபங்கள் ஒருவேளை கேட்கப்படாமல் இருந்தாலும் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு குற்றமற்றவர்களாக நீதிமான்களாக காணப்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஜெபம் கேட்கப்படாத இருக்கும்போது நாங்கள் சோர்ந்து போகிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரையை தளர்ந்து போகிறோம். ஆண்டவர் உம்முடைய காரியங்களை நாங்கள் பின்தங்கி போகிறோம். தயவாய் மன்னிக்கணும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாருங்க. அப்பாவோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.